ம்.
அப்பா.
ஒரு பெண் குழந்தை மாட்டேன் மாட்டேன் வெளியே வர மாட்டேன் என்று சொன்ன போது கூட அப்போது உங்களுக்கு காதலன் இருக்கிறார்களா, உங்களுக்கு முகத்தை காட்ட வெக்கமில்லைன்னா நீங்க ஐஸ்வர்யா ராயா என்று கேட்டு அந்த வீட்டுக்குள் அவருடைய அறைக்குள் பூந்து வீடியோ எடுத்து அதை யூடியூப்ல டிக்டாக்கா போட்டுக்கிறார் இந்த நபர்.
ஏன் கூப்பிட்டேன் அம்மா? 18 வயசாச்சு, இப்ப இன்னும் பால்குடி மறக்கலையா?
அதெல்லாம் பெண்களை கட்ட வேணும்னு சொல்லி இருக்கு.
அதுக்கு அந்த tamil தெரியும். இது tamil தானே? உங்களோட மாலை கூப்பிடுங்க.
tamil புள்ள புள்ளைய வர சொல்லுங்க.
ஓ, மாலை கூப்பிடுங்க.
புண்ணி எடுக்க மாட்டேனம்மா, நான் சொல்லுவேன். தம்பி அவ தன்னை வீடியோவில காட்ட வேண்டாம்.
கத்துதா அந்த
அப்போ ஓடிக்கல ஆட்டணும் உங்களை.
வா, வாங்க தம்பி, வாங்க.
ஆ வாங்க, இங்கே தான். ஏன் பிள்ளை லவ் பண்றீங்களா? அது அப்ப
இல்ல, அந்த பழக்கம்
தாய்க்கு பின்னாலே தெரியுவாங்க. அப்ப வரையில இப்ப பின்னால நாங்க போய்க்க தங்கச்சியை வர சொல்லுங்கம்மா.
ஆ
ஐயா
பிள்ளை வாங்க. அவ வீடியோல காட்டு
வீடியோல காட்டலடா. அப்ப வாங்க, நீங்க ஓவரா அங்க அந்த கூப்பிட்டு அக்கா வர சொல்லுங்க. இருக்கா எங்களை வர சொன்ன அக்காவை.
வனஜா.
அக்கா உங்களுக்கு தெரியும் தான் நாங்க வீடியோ செய்யறாங்க வந்து. அப்ப இவா அப்ப பிள்ளை வந்து இப்படி நடிச்சிட்டு இருந்தா நான் கோவம் வந்துருமாக்கா. உங்களுக்கு தெரியும் தானே எத்தனை பிள்ளைகளோட நாங்கள் எவ்வளவு நாங்க என்ன என்ன உங்க என்னது கேட்கிறோம் வந்து உங்களுக்கு கஷ்டம் வேண்டாமா? இப்ப என்ன நீங்க கதைக்கிறத விட பிள்ளைய கதைக்கிறதா நாங்க உங்களை கூட ஹெல்ப் வந்து கொண்டு வரோம். நம்ம இல்லங்கிறதுக்கு என்ன இப்ப இவ ஐஸ்வர்யா ராஜா வா அடுத்து எங்களை வீடியோ ஓட பண்ணணுமா நம்ம வந்து? அதை விட அம்மாட கஷ்டத்தை புரிஞ்சு கொள்ளாத பிள்ளைன்னா அப்புறம் என்னதுக்குடா? அப்ப நான் எப்படி பிள்ளை பின்னால நிக்கிறேன்னா அப்புறம் என்ன உங்களுக்கு கஷ்டம்? உங்களுக்கு ஏதோ ஒரு வசதி இருக்கு தானே, இல்லாட்டி நீங்க எப்படி இருக்கணுமா? நானண்டா இப்படி அது வந்து தெரியுமா? இப்ப எங்கட யாரும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வந்தா
NPP பிரச்சார பீரங்கி, அது ஒரு கேவலமான விடயம், அதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இரண்டாவது தான் DK Karthik, நீர் உம்முடைய விளையாட்டுகளை கொண்டே யாழ்ப்பாணத்தில் வைத்துக் கொள்ளும் என்று. இந்த கரடி என்னுடைய யாழ்ப்பாண பிரதேசத்துக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வர தகுதி இல்லாத ஒரு விலங்கு. ஒரு தமிழை கூட ஒழுங்காக கதைக்க தெரியாத ஒருவரைக்கு யாழ்ப்பாணத்துக்கு ஒரு அமைச்சராக டிசிஜி மீட்டிங் தலைவராக விட்டிருக்கார் என்பதுதான் கேவலம். உங்களுக்கே தெரியும், பெண்களுக்கும் சிறுவர்களுக்குமான ஆன்லைன் சேஃப்டி என்பது இலங்கையிலே இல்லை. சாதாரணமாக ஒரு போலீஸ் நிலையத்திலே ஒரு பெண்ணோ ஒரு சிறுவரோ போய் முறையிடும் நிலை வடக்கு கிழக்கிலே மிகவும் கேவலமானதாக இருக்கிறது. உங்களுக்கே தெரியும், இப்போது ஒரு கலாச்சாரம் இருக்கிறது, யூடியூப் கலாச்சாரம். அது மிகவும் பிரபல்யமான இருவர் வடக்கு கிழக்கு வடக்கிலே இருக்கிறார்கள். ஒருவர் தான் SK கிருஷ்ணா. அவர் யாரென்றால் எங்களுடைய NPP ஆண்டினால் யாழ்ப்பாணத்திலே எங்களுடைய தேசிய தினத்தை கொண்டாடுவதற்காக களமிறக்கப்பட்டவர் தான் இந்த SK கிருஷ்ணா. அவர் இரவு வேளைகளிலே பெண்களுடைய வீடுகளிலே போய் ஒரு பெண் குழந்தை மாட்டேன் மாட்டேன் வெளியே வர மாட்டேன் என்று சொன்ன போது கூட அப்போது உங்களுக்கு காதலன் இருக்கிறார்களா, உங்களுக்கு முகத்தை காட்ட வெக்கமில்லைன்னா நீங்க ஐஸ்வர்யா ராயா என்று கேட்டு அந்த வீட்டுக்குள் அவருடைய அறைக்குள் பூந்து வீடியோ எடுத்து அதை யூடியூப்ல டிக்டாக்காக போட்டிருக்கிறார். இந்த நபர் என்பிபியினுடைய பிரச்சார பீரங்கி. அது ஒரு கேவலமான விடயம், அதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இரண்டாவது தான் டி.கே. கார்த்திக். உங்களோட கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுகின்ற வடக்கினுடைய திட்டத்தை மிகவும் பிரபல்யமாக கொண்டு செல்வது இந்த டி.கே. கார்த்திக். இவர் தம் சம்பந்தமான மிகப்பெரிய ஊழல்கள் வந்திருக்கிறது. ஆனால் எங்களுடைய அமைச்சர் அது சம்பந்தமாக நான் எழுத்திலே தருகிறேன், நீங்கள் அது சம்பந்தமான நடவடிக்கை எடுத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் வடக்கு கிழக்கு போரால் பாதிக்கப்பட்ட பிரதேசம், அங்கே ஏழ்மையான குடும்பங்கள் எவ்வளவு இருக்கிறது. இன்றைய தினம் முல்லைத்தீவை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் வட்டுவாகல் பாலத்திலேயோ எத்தனையோ ஆயிரம் பெண்கள், எங்களை பொறுத்த வரைக்கும் தெரியும், பெண்கள் என்று நாங்கள் கதைக்கும் போது இந்த நாட்டிலே யார் ஞாபகம் வருகிறார்கள் என்றால் வடக்கில் கிழக்கில் பிறந்த பெண்களும் எங்கள் தேயிலை கொழுந்து பறிக்கும் எங்கள் தெய்வங்களும். ஆனால் நாங்கள் இதுவரைக்குமே, நான் அது சம்பந்தமாக கதைக்கிறேன், இதுவரைக்கும் வடக்கு கிழக்கில் பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் சம்பந்தமாக எந்த நடவடிக்கையும் எடுத்ததில்லை. எங்களுடைய அம்மணி அமைச்சர் அவர்கள் இருக்கிறார். நீங்களும் ஒரு பெண், தயவு செய்து நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டும். அந்த SK Krishna DK Karthik சம்பந்தமான முழு முறைப்பாடுகளை உங்களுக்கு நான் எழுத்தில் தருகிறேன். தயவு செய்து அது முக்கியமானது. ஏனென்றால் எத்தனையோ பெண்கள் வாழ்வாதாரம் இல்லாமல் நேரும் போது இவர்கள் வீடுகளில் போய் அவர்களுடைய வீடியோவை எடுத்து யூடியூபில் போட்டு புலம்பெயர் நாட்டு மக்களிடம் காசுகளை வேண்டி இவர்கள் வீடு கட்டிக் கொள்கிறார்கள். அங்கே அவர்கள் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணப்பட்டு வருகிறார்கள். அது சம்பந்தமான முறைப்பாடுகளை தங்களிடம் எழுத்தில் தருகிறேன். சரி, நேரடியாக பார்ப்போம். தங்களுடைய அமைச்சு சம்பந்தமாக ஒரு சில குறைகளை உங்களை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். உங்களுடைய மினிஸ்ட்ரிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது மொத்தமாக 14,526 மில்லியன் அல்லது 14 பில்லியன். ஆனால் வழமையாக 2023ஆம் ஆண்டது பெண்கள் சிறுவர்களுக்கான மினிஸ்ட்ரிக்கு 42 பில்லியன். இந்த முறை உங்களுக்கு 14 பில்லியன் தான் தரப்பட்டிருக்கிறது. ஆனால் 2023ஆம் ஆண்டு 42 பில்லியன் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி போதாது. ஆனால் அதே நேரம் பார்த்தீங்கன்னா தெரியும், உங்க அந்த நிதியிலே ஒதுக்கப்பட்ட நிதியிலே உங்களுடைய மினிஸ்ட்ரி செலவுகளுக்காக 2025ஆம் ஆண்டு எடுக்கப்பட்டது வந்து 2023ஆம் ஆண்டு எடுக்கப்பட்டது 0.14. 2024ல உங்களுடைய மொத்த செலவீதத்தில் மினிஸ்ட்ரிக்கு எடுக்கப்பட்டது 0.43. ஆனால் நீங்கள் இந்த வருடம் உங்களுடைய மினிஸ்ட்ரிக்கு 0.6 வீதத்தை எடுத்திருக்கிறீர்கள். அந்த எடுக்கப்பட்ட பணத்தில் தயவு செய்து வடக்கு கிழக்குக்கும் மற்றும் எங்கள் கொழுந்து வரைக்கும் உங்கள் சமூகம் சம்பந்தமான பெண்களுக்கும் ஏதாவது ஒரு விடயத்தை செய்யுமாறு ஆழமான அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன்.